ஐயா, இங்கே வந்து பிரபஞ்ச மகா சபை வந்ததுலேருந்து நம்ம சிற்சபைக்கும் சரி நாங்கள் நல்லா தொண்டு செய்யணும், நல்லா ஓடிட்டு இருக்கோம்.
நான் சொன்னதை மட்டும் சொல்லுங்க.
இது வரைக்கும் எந்த ஒரு குறையும் இல்லை.
ஆமாம்,
ஆனால் இந்த சமீப காலமாக வந்து உடல்நிலை வந்து கொஞ்சம் தொய்வு ஏற்படுது.
சொன்னதை மட்டும் ஒரு அரை மணி நேரம் முடிக்கலாம்.
எங்கேயும் எங்கேயும் செய்கிற வேலையை நேரம் செய்கிற சிற்சபைக்கு.
நான் சொன்னதை.
அதில் வந்து எங்களுக்கு கொஞ்சம் உடல் தொய்வு இல்லாமல் நாங்கள் நல்லா தொண்டு செய்யணுங்கிறது அடி நான் வேண்டி கேட்கிறோம். நோய் நொடி இல்லாமல் அதை மேற்கொண்டு நல்லா செய்யணும்னு கேட்டுக்கிறேன்.
அகத்தியர் கொடுத்தாச்சு, எதிர்பார்த்து ஞாயிற்று முதல்ல டைம் இருந்துகிட்டே போகுது. என்ன
அனுக்கிரக நிலையோடு ஆற்றல் தனை பெற்று அற்புத சபைதனிலிருந்து அனுக்கிரக நிலையோடு ஆற்றலினை பெற்று தான் பெற்ற அனுக்கிரக நிலையோடு அற்புதமான தன்னுடைய இல்லறத்தினை நல்லறமாக நடத்தி வருகின்ற சீடனுக்கு 10 அவதார நிலைகளில் ஒன்றான ஓர் அவதார நிலை கொண்ட நாமத்தினை தன் நாமமாக தாங்கிய சீடனுக்கு அப்பராக்கிரம நிலை கொண்ட உடல் நலவளம் வழங்குகின்ற ஆசிதனை கூற அகத்தியனை வினவும் சீடனே. ஆற்றலோடு அடிபணிவு சரணாகதியோடு அற்புதமாய் சிற்சபை பொற்சபை தன் இல்சபை அனைத்திலும் தொண்டுகள் புரிய நல்ல அனுக்கிரக ஆரோக்கிய ஆற்றல் கொடுத்து இல்லாளுக்கும் உமக்கும் உமது மழலையர்க்கும் அனுக்கிரக ஆற்றல் கொடுத்து கல்வி நிலையமதிலும் ஆற்றலோடு அனுக்கிரக கலைவாணியுடைய அருளோடும் அற்புத குபேர நிலை கொண்ட ஆசிகள் பெறும் பிரபஞ்ச மகா சபையிலிருந்து அத்தகைய நிலை கொண்ட ஆசிதனையும் அகத்தியன் யாம் கொடுத்து உம்முடைய ஆற்றல் கொண்ட பயணமாக நடைபெறுகின்ற அற்புத பயணம் நற்பயணம் பிரபஞ்ச மகா சபை பயணத்தோடு இணைந்த ஆதிமலை அற்புத மலையாக மலையாள தேசம் அமர்ந்திருக்கும் அருளாற்றல் கொண்ட ஐயன் சாஸ்தாவினுடைய பேராற்றலாலும் நலவளத்தோடு நீர் இகலோக நிலையில் பிரபஞ்ச மகா சபையோடு தொடர்பு கொண்டு ஆற்றலோடு பணிபுரிய அற்புதமான ஆசி கொடுத்து அகத்தியன் யாம் நல்ல ஆசி கொடுத்து சிவமகா வாலை சித்தனுடைய கரங்களிலிருந்து திருநீறு பெறுகின்ற நல்ல ஆசி கொடுத்து அத்திருநீற்றினை தம் இல்லமதில் வைத்து வணங்குகின்ற பொழுது சித்தனுடைய அத்தகைய உருவமும் வாழை தேவியினுடைய அற்புதமான உருவமும் வைத்து வணங்குகின்ற இறை சபை நற்சபையாக உயர்ந்தோங்கி வளரையாம் அகத்தியன் நல்ல ஆசி கொடுத்து அமர்ந்திருக்கின்றோம் சீடனே.